TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஏப்ரல் பதினெட்டு தேர்தல் நாள். மறக்காம உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுங்க. இந்த வீடியோல வந்து என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, வீட்டிலிருந்தே உங்க ஓட்டு பூத் ஸ்லிப்பை வந்து செக் பண்ண முடியுமா? எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தொகுதியில இருக்கிற மக்களுக்கும் வந்து இந்த பூத் ஸ்லிப் வந்து வழங்குவாங்க. இந்த பூத் ஸ்லிப்ல வந்து உங்க ஓட்டர் ஐடி பற்றிய தகவல், உங்களை பற்றிய தகவல் எல்லா டீட்டெயிலும் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பூத் ஸ்லிப் மூலமா வந்து ஓட் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த தகவல் எல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். இந்த பூத் ஸ்லிப் இல்லாம வந்து ஓட்டு போடுறது கொஞ்சம் கஷ்டம், இருந்தாலும் ஓட்டு போடலாம். அதே போல இந்த பூத் ஸ்லிப் மட்டும் இருந்தா ஓட்டு போட முடியுமா அப்படின்னா, இந்த பூத் ஸ்லிப் கூட வேற ஒரு அடையாள அட்டை, ஆதாரோ, voter I D, PAN card, so இந்த இந்த மாதிரி அடையாள அட்டைகளோட வந்து நீங்க ஓட் பண்ணலாம். சரி, இந்த பூத் ஸ்லிப் வந்து உங்களால வந்து வாங்க முடியல, பூத் ஸ்லிப்ல வந்து உங்களுடைய பேர் இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அதுவும் வந்து வீட்டில இருந்து ஆன்லைன் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து நீங்க ரெண்டு வெப்சைட் வந்து ஓபன் பண்ணணும். வெப்சைட் லிங்க்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் வெப்சைட் வந்து உங்களுக்கு வந்து எபிக் நம்பர் வந்து உங்களுடைய ஓட்டர் ஐடியில வந்து இருக்கும். எபிக் நம்பர் இல்லை அப்படின்னா don't know Epic கொடுத்து உங்களுடைய எபிக் நம்பரை வந்து ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். எபிக் நம்பரை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, ஓட்டர் ஐடி இல்லைன்னா அந்த தகவலை எப்படி வந்து சர்ச் பண்றது, இந்த தகவலை நம்ம ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்குள்ள வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, உங்ககிட்ட வந்து எபிக் நம்பர் இருக்கும். அந்த எபிக் நம்பரை வந்து இங்க என்டர் பண்ணி சப்மிட் அப்படின்னு கொடுத்த உடனே உங்களுடைய எபிக் நம்பர், உங்களுடைய வாக்குச்சாவடி போலிங் ஸ்டேஷன் டீடைல் வந்து இங்கே அப்டேட் ஆகும். நான் வந்து ஹைட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து ஆக்சுவலாக ஸ்கிரீன்ஷாட், சரிங்களா? இந்த வாக்குச்சாவடி நிலையம் போலிங் ஸ்டேஷனை வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு லிங்க் ஓப்பன் பண்ணுங்க. இந்த லிங்க்ல தான் வந்து mother roll reprint reprinted S S R two thousand nineteen as and twenty six three two thousand nineteen, அதாவது லேட்டஸ்டாக அப்டேட் பண்ண ஓட்டர் ஐடி, அதாவது பூத் ஸ்லிப் எல்லா டீட்டெயிலுமே வந்து இங்கே அப்டேட் பண்ணியிருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி உங்க தொகுதியோட பூத் ஸ்லிப்பை வந்து நீங்க செக் பண்ண போறீங்க. உங்க தொகுதியில் இருக்கிற எல்லாருடைய பூத் ஸ்லிப்பும் வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்ல வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அதுல உங்க பேரை வந்து நீங்க செக் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க உங்களுடைய மாவட்டத்தை செலக்ட் பண்ணுங்க. அடுத்து சட்டமன்ற தொகுதி கொடுத்து சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுங்க. எல்லா வாக்குச்சாவடியோட எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நீங்க இங்க கொடுத்துருப்பாங்க, நிறைய கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுல வந்து நமக்கு தேடுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ எக்ஸாக்டா உங்களுடைய போலிங் ஸ்டேஷனோட அட்ரஸை வந்து கொடுத்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு தான் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இதை வந்து ஜஸ்ட் அப்படியே காப்பி பண்ணுங்க அப்படின்னு. ஸோ இதை வந்து காப்பி பண்றீங்க. காப்பி பண்ணிட்டு இங்க வந்து பேஸ்ட் கொடுத்து கண்ட்ரோல் எஃப் கொடுத்து அதை பேஸ்ட் பண்ணுங்க.
கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வார்டு என்னவோ அதுக்கு நேராக வந்து பிளிங்க் ஆகும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் வந்து வெரிஃபிகேஷன் கோடு காட்டும். கீழே என்ன கோடு காட்டுதோ அதை அப்படியே என்டர் பண்ணுங்க. சமர்ப்பிக்க. கோடு வந்து தப்பா இருக்கு, வேற கோடு வந்துருக்கு. லோட் ஆகிட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பிடிஎஃப் ஃபார்மேட்ல வந்து உங்களுக்கு லோட் ஆகும். இதை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு பொறுமையா செக் பண்ணி பார்க்கலாம். உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எங்கெங்க இருக்காங்க அவங்களுடைய அந்த சீரியல் நம்பரை வந்து நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓட் பண்றப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். பாருங்க, எல்லாருடைய டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல்கள் நிச்சயம் வந்து உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கணும்னு நம்புறேன். அந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.